Sorry, நான் எனக்கு நிறைய நாள் முன்னாடியே கொடுத்தாரு நரன். ஆனால் நான் புக்கு படிக்கல, ஒரு பத்து சாப்டர் தான் படிச்சிருக்கேன். பட் I don't think அந்த அந்த புக்கை பற்றி நான் இப்போ பேசுகிறத விட நரனுக்கும் எனக்கும் இருக்கிற ஒரு இன்டராக்ஷன் பற்றி பேசுகிறது I think is important, because நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்து அவர் வந்து உம், எனக்கு ஆக்சுவலி ரைட்டர்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரைட்டிங்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு எழுத பிடிக்காது, பட் யாராவது நல்லா எழுதும்போது அவங்கள வந்து நான் வந்து I'm very jealous of them. So அந்த மாதிரி I went to meet Ram and Tamil M A Ram, and Ram was the one who said there is this fantastic writer, அவரை நீங்கள் மீட் பண்ணுங்க, மேபி உங்கள் படத்துக்கு ஏதாவது ஸ்டோரி சொல்லுவார். ஸோ ஒரு ஒன் ஹவர் மீட் பண்ணதில் he told me some ஒரு பத்து கதை சொன்னார். அந்த பத்து கதை ஒவ்வொரு கதையும் நான் சொல்கிறேன், ஆ இதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. And that I think is the speciality of Naran. இந்த புக்லேயும் நான் பத்து சாப்டர்ஸ் படிச்சதுல வந்து அந்த உலகத்துக்குள்ள நம்மளை கொண்டு போகிற அந்த world building, and that world building is so simple but powerful. அந்த இமேஜரி is so powerful. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிக்கும். ஆம், ஒரு லைக் அவர் எனக்கு ஒரு ரெண்டு திரைக்கதை எழுதி கொடுத்துருக்காரு. அதில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ ரஃபிக் சொன்ன மாதிரி there is one ஒரு பொய்ட்டிக் பியூட்டி இருக்கு. Even if it is for a film or whatever it is, there is a poetic beauty, ஒரு ஒரு அழகு இருக்கும். அது எனக்கு நரன்கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அண்ட் என்ன சொல்றது, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நான்லாம் வந்து தமிழ்லாம் படிக்கலை, தமிழ்லாம் வந்து நானாக கற்றுக்கிட்டது. ஸோ அஃப்கோர்ஸ் பொன்னியின் செல்வன் படிச்சிருக்கேன். பட் என்னன்னா வந்து I find most literature very difficult, it takes me time. எனக்கு அந்த பொறுமை இருக்காது. இங்கிலீஷ் புக்குனா அப்படியே வாசிச்சு முடிச்சிருவேன். But Tamil is little difficult. But his writing I find it so easy. It's என்னை வந்து அப்படியே இழுத்துட்டு போகும் உள்ள. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த புக்கும் I think will be fantastic. Thank you for calling me Naran. All the best.
நானுமே குறிப்பெலாம் எடுத்துகிட்டு வந்தேன். அஹ், நேரம் ரொம்ப லேட்டாக ஆரம்பிச்சதுனால சுருக்கமாக பேசிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, எங்கே மிஸ் பண்ணிட்டேன், பரவாயில்ல, நான் நீங்கள் தப்பிச்சிங்க. ஓகே, விழாவிற்கு அஹ், நண்பன் நரனுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கும் வெற்றி சார், அஹ், சுதா மேம், அஹ், பாலா சார், அஹ், வரப்போகிற அஹ், பிரதீப் சார், அஹ், ரமணா அண்ணன், அஹ், எல்லாருக்கும் என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அஹ், அடுத்து உரையாற்ற வந்திருக்கிற இயக்குனர் அஹ், அஹ், பிரசாத் பிரசாந்த், யா சாரி, ரெண்டு பிரசாத்தும் பிரசாந்தும் எனக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கும், அதனால தான். ஸோ அவங்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பார்வையாளருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஆஹ், எனக்கு வந்து நரனோட நரனை பற்றி சொல்லணும்னா, நரனுக்கு வந்து ஒரு விரிவான ஒரு நண்பர் வட்டாரம் இருக்குது சினிமாக்குள்ளே, இலக்கியத்துக்குள்ளே. ஸோ அதை தாண்டியும் வந்து ஒரு பரந்த நண்பர்கள் வட்டாரம். எந்த ஊருக்கு போனாலும் ஒரு ஒரு பெரிய நண்பர்கள் குழு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஈஸியாக எல்லாரோடையும் ஒரு கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு பர்சன் தான். நானும் ரொம்ப வருஷமாக நரனோட வேற வேற அமர்வுகளில் நான் இருந்திருக்கேன். ஆனால் பெருசாக பழக்கம் இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரத்த சாட்சிக்காக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சுதா சுதா மேமோட ஆஃபீஸில் கீழே நின்றுட்டு இருந்தார். ஸோ அப்போது பேச ஆரம்பிச்சு தான் அதுக்கப்புறம் நரனும் நானும் நெருங்க ஆரம்பித்தோம். நரன் இந்த விழாவுக்கு கூப்பிட்டதுக்கு கூப்பிட்ட போது கண்டிப்பாக வந்து பேசணும்னு நினச்சேன். அதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, என்னோடய படம் வெளியாகும் போது அது ஒரு ஓடிடியில் வெளியாகுது. இந்த படம் கவனம் பெறுமா இல்லையா, இல்லை அப்படி கவனம் பெறாமலே போயிருமா அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கும்போது முகமே தெரியாத நிறைய நண்பர்கள் வந்து இந்த படத்தை பற்றி எழுதுனாங்க, பேசினாங்க. இந்த மேடையிலே இருக்காங்க. சுதா மேம்லாம் வந்து கால் சுதா மேம் நான் பார்த்தது கூட கிடையாது. யார்கிட்டயும் நம்பர் பிடிச்சி படம் பார்த்துட்டு பேசினாங்க. ரொம்ப உற்சாகமாக இருந்தது. வெற்றி சார் இதே மேடையில் இந்த படத்தை பற்றி சின்னதாக பேசியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்னதாக பேசுனதுனால தான் ஒரு இப்படி ஒரு படம் இருக்குது அப்படிங்கிற ஒரு கவனமே வந்தது. ஸோ நரன் நரனோட புத்தக வெளியீட்டு விழா நடக்கும்போது நானும் அதோட ஒரு பங்காக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் இங்கே வந்தேன். ரொம்ப சின்சியராக படித்து ஒரு சின்சியராக பேசிடணும் அப்படின்னு நினச்சேன் நான். பட் வெள்ளி வெள்ளிக்கிழமை தான் எனக்கு புக்கு கிடச்சிது. நான் தொடராக இருக்கும்போது படிக்கல. ஸோ ஒரு எண்பது பாகங்கள் தான் படிக்க முடிஞ்சுது. எண்பது எண்பத்தஞ்சு பாகங்கள் தான் படிக்க முடிஞ்சது. மீதி நூற்றி பதினோரு பாகம் இருக்கு இன்னும். அதாவது நூற்றி பதினோரு பாகம் இன்னும் ஒரு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இதை படிக்கும்போது என்னென்னா ரொம்ப ஒரு வியப்பாக இருந்தது எனக்கு. ஒரு பெரிய ஒரு கேன்வாஸில் வந்து கதாபாத்திரங்களை வந்து ஒரு மாதிரி மேஸ் மாதிரி உள்ளே, அதாவது அதை உழவு விட்டு வந்து ஒர்க் பண்ணியிருப்பார். கதைக்களமாக பார்த்தேன்னு சொன்னால், ஒரு ஆதியில் மனுஷன் மனுஷன் வந்து ஒரு மனித குலம் ஆரம்பித்த டைம்ல இருந்து மனிதன் சொல்ல நினைக்கிற ஒரு கதை தான். ஒரு பகையோட கதை, ஒரு கொலையோட கதை. நம்ம வந்து பழைய வேதங்கள்ல இருந்து கூட பார்க்க முடியும். இப்போ குரான் மாதிரியான டெக்ஸ்ட்ல இருந்து கூட பார்க்க முடியும். கொலையோட கதைகள் வந்து நிறைய இருக்கும். முதல் கொலை எப்படி நடந்தது, அந்த மாதிரியான கதைகள் வந்து நிறைய வந்து நம்மளால பார்க்க முடியும். மனிதன் கதை சொல்ல ஆரம்பித்த காலத்திலிருந்தே கொலையையும் பகையையும் வந்து எப்பவுமே வந்து சொல்ல ஆசைப்பட்டுட்டே இருந்திருக்காங்க. அதை நம்ம பார்க்கலாம். வெவ்வேறு படைப்புகள்லையுமே படைப்பாளிகள் வந்து அதை வந்து அதை வெவ்வேறு ஒரு கொலை பகைக்கு மேலே வந்து உறவு, காதல், துரோகம், வன்மம், இந்த மாதிரியான நிறைய ஒரு அலங்காரங்களை வச்சு அதை வந்து சொல்றதுக்கு வந்து பல் வேற வேற விதத்துல அவங்க வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல், இலக்கியம் மட்டும் இல்லாமல் சினிமாவில் அந்த மாதிரி நம்ம நிறைய பார்க்குறோம். இந்த பகையும் கொலை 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 அது பகை பகை சார்ந்த கொலை, இதுல இருந்து தான் வந்து மனித குலத்துடைய மொத்த அறிவுமே கிளர்ந்து எழுது போல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கூப்ரிக் கூட, ஸ்டான்லி கூப்ரிக் வந்து space Odyssey two thousand one அந்த படத்தில் வந்து ஓப்பனிங் சீன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு ஒரு நால் நாற்பது லட்சம் வருஷத்துக்கு முந்தைய ஒரு குரங்கா இருந்த ஒரு மனிதன் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு குளம், ஒரு பாண்டு, அந்த பாண்டுக்காக வந்து முதல்ல ஒரு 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 சண்டை நடக்கும். அப்போ வந்து ஒரு முதல் முதல் சண்டை அதுதான். ஒரு ஆயுதத்தை கண்டுபிடிக்கும். கண்டுபிடிச்சிட்டு அந்த ஆயுதத்தை வச்சு வந்து ஒரு ஒரு தாக்குதல் நடத்தும். ஸோ அந்த அந்த தாக்குதல் நடத்தி முடிச்சுட்டு வந்து அந்த ஒரு பெரிய ஒரு ஒரு களிப்பு இருக்கும். அதை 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 எக்ஸ்பிரஸ் பண்ணுற ஒரு இது இருக்கும் அதுக்கு. ஸோ எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு அதை தூக்கி அந்த எலும்பை மேலே தூக்கி போடும்போது அது வந்து அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் வருஷம் இங்கே வந்து ஒரு ஒரு விண்கலமாக அப்படியே டிரான்சிஸ் பண்ணி காட்டுவார். ஒரு பெரிய ஒரு சினிமாவில் வந்து முக்கியமான ஒரு டிரான்சிஷனாக அதை வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கொலையும் பகையும் வந்து எல்லாத்துக்கூட ஒரு மூல ஆதாரமாக இருக்குது. நரன் வந்து அந்த ஒரு விஷயத்த வந்து இப்போ வந்து நமக்கு இந்த மாதிரியான ஒரு நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நரனுடைய நாவல் வந்து எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறது, எந்த இடத்துல வச்சு பார்க்கறது அப்படின்னு பார்க்கும்போது நரன் வந்து ஒரு தீவிர இலக்கியவாதி. ஆனால் அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒன்று வரும்போது நம்ம இதை எப்படி வச்சு பார்க்கறதுன்னு ஒரு கொஸ்டின் எனக்கு வருது. வேர்ல்டு ஃபுல்லாக என்னென்னா லிட்ரேச்சரில் வந்து மெயின் ஸ்ட்ரீம் லிட்ரேச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் வேர்ல்டை பற்றி, இந்த மாதிரியான உலகத்தை பற்றி நிறைய ஒர்க் வந்திருக்கு. இப்போ நமக்கு American gangsters, Italian mafia, Irish mob, Japanese yakuza, இந்த மாதிரி தமிழுக்கு வெளியே பார்க்கும்போது ஈவன் நம்ம ஹிந்தியில் பார்த்தா கூட வந்து இப்போ சேக்ரெட் கேம்ஸ் நமக்கு வெப் சீரிஸாக வந்திருக்கு இல்லையா, அது புத்தகமாக வந்திருக்கு மாடர்னிட்டியில். ஸோ இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் வந்து மெயின் ஸ்ட்ரீமில் இந்த வேர்ல்டை வந்து டிஸ்கிரைப் பண்ணி வந்திருக்கு. ஆனால் தமிழில் அப்படி வந்திருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இவ்வளோ பொட்டன்ஷியலோட, இவ்வளோ வாழ்வியலோட, இவ்வளோ ஒரு டீட்டெயிலோட வந்திருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின். அந்த ஒரு பெரிய தேவையை வந்து நரனுடைய வேட்டை நாய்கள் பூர்த்தி செய்யுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த விதத்தில் வந்து நரனுடைய இந்த புக் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படைப்பாக நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கதையை பற்றி இப்போ இவர் சொன்னார் இல்லையா, நிறைய ஒரு கேரக்டர்ஸ் இருக்குது, நிறைய சம்பவங்கள் இருக்குது. அப்படியே வந்து நம்ம ரொம்ப வந்து தகிக்கிற அளவுக்கு வந்து அள்ளி கொட்டியிருக்காரு. ஸோ நான் இதெல்லாம் நோட்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன், பேச நேரம் இல்லை, அதனால வந்து அதை விட்டுடலாம். விமர்சனமாக எனக்கு வந்து நரன்ட்ட இதை இந்த கதையில நான் நரன்ட்டமே பேசினேன்.
விமர்சனமா இதை சொல்ல போனா வந்து என்னன்னா, எனக்கு பர்சனலா தெரிஞ்சது என்னன்னா, எனக்கு நரனோட கவிதைகள் தெரியும், நரனுடைய ஷார்ட் ஸ்டோரிஸ் எல்லாமே படிச்சிருக்கேன். ஸோ அதுல இருக்கக்கூடிய ஒரு ஆத்தர் வந்து இந்த கதையில மிஸ் ஆகுறாரு எனக்கு அப்படி தோணுச்சு. கம்ப்ளீட்டா ஒரு திரைக்கதையுடைய நரேஷனா மொத்த கதையும் இருக்கு. ஆனா எங்கேயுமே தொய்வு கிடையாது. ஒரு எளிய வாசகனுக்கு வாசிக்கக்கூடிய ஒரு விறுவிறுப்பான அந்த தன்மை எல்லாமே இருந்தாலும், நான் பர்சனலா வந்து நரனுடைய அந்த ஒரு ஒரு கவிஞனும் சிறுகதையாளனுமான ஒரு இலக்கியவாதி இதுல வந்து ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆகிறான் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு ஒரு விமர்சனமா தோணுச்சு. அதை தாண்டி வந்து கண்டிப்பா நான் என்னன்னா, எனக்கு இதே மாதிரி இதே மாதிரி படைப்புகள் நரன் இருந்து நிறைய வரணும். ஆனா அந்த அந்த இசை இது கவிஞனும் சிறுகதையாளனுமான நரனோட பங்களிப்போட அந்த கதைகள் வரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு நன்றி சொல்லிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். கற்றறிந்த சபையில வாயை மூடிட்டு இருந்தாலே ஒரு மரியாதை இருக்கும். பேச வேற சொல்லிட்டாங்க. ஓகே. நரனை வந்து பல வருடங்களாக எனக்கு தெரியும். ஆனால் நான் இந்த சீட்டில் உட்கார்ந்துருக்கிறதுக்கு காரணம் நானும் அவரும் இவ்வளோ நாள் நட்புன்னோம், வேற எந்த ஒரு ரீசனுமே கிடையாது. ஆக்சுவலாக இந்த கதையை ஹாட் ஸ்டாருக்கு பண்ண வேண்டியது ஒரு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்காக பேசி கதையெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி எழுதி முடிச்சுட்டு வாங்கன்னா எழுதுறேன் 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 ஒரு ஆறு ஏழு மாதம் கேட்டு அப்புறம் எங்களுக்கே பொறுமை இருந்து நரனை கேட்டால் இல்லை அது அது இந்த கேரக்டர் டெவலப் ஆகலை, அந்த கேரக்டர் டெவலப் ஆகலை. சரி ஓகே கொஞ்சம் லேட் ஆகுது போல இருக்கு. அப்போ நரன் இப்போ இது வேண்டாம், நீங்கள்லாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் அடுத்த வாரத்துலேருந்து விகடனில் வாரா வாரம் கதை வந்துட்டு. ஸோ அதனால பிரசாந்த் சொன்னது போல பாதியில இல்லை, முதல்ல இருந்தே நான் படிக்கல. அதனால இல்லை, இந்த கதையில இருக்க க கதாபாத்திரங்களையும் அது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பரிச்சயம். அதை பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்ணோம், நிறைய பேசணும். ரொம்ப ஆழமான குருதி, ஆமா குருதியில் நனைந்த கதை தான் அது. நரனுக்கு வாழ்த்துக்கள். எல்லாருமே என்ன வந்து வாரா வாரம் எல்லாருமே கேட்டுருக்காங்க, நீங்க இந்த கதையை படிக்கலையா, நீங்க இந்த கதையை படிக்கலையா அப்படின்ட்டு. ஆஹ் அப்படின்னா அது இத்தனை பேரை போய் சேருதுனாலே அது ஒரு சிறந்த கதையன் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால நரனுக்கு வாழ்த்துக்கள். கதை எந்த சேனல்ல வருது Naran? Thank you so much.
Pradeep அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக இயக்குனர் vetrimaaran அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு நரனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா மற்றவங்கள விட எனக்கு இந்த புக்கை பற்றி கம்மியாக தான் தெரியும், ஒன்றுமே தெரியாது. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி புக்கு கொடுத்தாரு, படிங்கன்னு சொன்னார். என்னால் படிக்க முடியல. கண்டிப்பாக நான் படிக்கிறேன். படிக்காமல் வந்ததுக்கு நான் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறேன். நன்றி.